Hi friends, welcome to Sujithra kitchen. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வீடியோ வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. நீங்க பார்க்கும்பொழுது இந்த வீடியோ நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஒரு கேட்ட வீடியோனே நான் சொல்லுவேன். என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சிஸ்டர் ரொம்ப நாளாக வந்து உங்க கோல்டு காயின் வந்து என்ன பண்ணிட்டீங்க, சேல் பண்ணிட்டீங்களா, கோல்டு காயின் வீடியோஸே போடுறது இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கேன். கொஞ்ச நாளாவே வந்து உங்க பாக்ஸ்ல இருக்கிற கோல்டு காயினை காமிக்கிறது இல்லை. காமிக்கும் போது கொஞ்சம் எங்களுக்கு ஒரு மோட்டிவா இருக்கும் சிஸ்டர், இப்பெல்லாம் வந்து ஏன் கோல்டு காயின் வந்து வீடியோ வந்து வர்றது கிடையாது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நான் வந்து கோல்டு காயின் சேல் பண்ணிட்டேனே நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ ரீசெண்டா வந்து கோல்டு காயின்லாம் வாங்குறது கிடையாதான்னு கேட்குறாங்க. நான் எப்பயும் போல வந்து ரேட்டு ஏறினாலும் ஏறலனாலும் அதுக்கேற்ற மாதிரி வந்து கோல்டு காயின் வந்து வாங்கிட்டு தான் இருக்கேன், சேவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து எப்பொழுதுமே வந்து ஒரு அசெட் நம்ம கையில இருந்தது அப்படின்னா ரொம்பவே நல்லது தானே. அதனால வந்து நான் எப்பொழுதுமே கோல்டு ஏறினாலுமே வந்து அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் 2 கிராம் வாங்குற இடத்துல 1 கிராம் அந்த மாதிரி வாங்கி சேவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ரீசெண்டாக கூட நான் வாங்கி தான் வச்சிருக்கேன். என்னால் வந்து ஹெல்த் இஷ்யூனால வந்து வீடியோஸ் வந்து அதிகமாக வந்து போஸ்ட் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த ஒர்க்கில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுனால வீடியோ வந்து கொடுக்க முடியல. ஆனால் நான் கொடுக்குற, நீங்கள் கேட்குற வீடியோ நான் கொடுத்தாலுமே வந்து நீங்கள் வந்து பார்க்கறது கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அதுதான். ஆல்ரெடி வந்து மணி சேவிங்ஸ் வீடியோலாம் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்டிங்க, அந்த வீடியோவும் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த வீடியோக்கு வந்து எந்த விதமான ரெஸ்பான்ஸுமே கிடையாது. கண்டிப்பாக கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க. எங்களுக்கு வந்து நீங்கள், நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன் அப்படின்னா அந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது தான் அடுத்தடுத்து வீடியோ வந்து மேக் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸே நம்ம என்னோட வீடியோஸ் பார்க்கல அப்படின்னும் போது மனசுக்கு ரொம்பவே வலிக்குது. கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். ஏன்னா வந்து இதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் வீடியோஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அது கண்டிப்பாக வந்து சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, ப்ளீஸ் அதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்பவே நல்லதுதான். எனக்கு அடுத்தடுத்து வீடியோ நான் கொடுத்துட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேட்டன் வரும் எனக்குமே. அதனாலதான் நான் சொல்றேன், மோட்டிவேட் பண்றதும் பண்ணாததும் உங்க கையில தான் இருக்குங்க. கோல்டு காயின் எல்லாம் நான் சேல் பண்ணலைங்க. கோல்டு காயின் வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படியே தான் இருக்கு. ஏன்னா நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, 6990 ரூபாய் வரும்போதுல இருந்தே நான் கோல்டு காயின் வாங்கிட்டு இருக்கேன். அப்பத்துல இருந்தே வந்து சேவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனா எந்த காயினுமே வந்து நான் சேல் பண்ணல, சேல் பண்ணவும் மாட்டேன். ஏன்னா இதுக்கப்புறமா வந்து கோல்டு ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே தான் இருக்குமே தவிர அது வந்து எப்பொழுதுமே வந்து டவுன் ஆகாது. ஏன்னா ஒரு கிராம் வந்து இப்ப எந்த மாதிரி பீட்ல போயிருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருமே கண்ணுக்கு கூட பார்த்துட்டு தான் இருக்கோம். அதனால நான் இப்பயுமே உங்களுக்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நம்ம சேனல்ல எப்பொழுதுமே ஒரு விஷயம் சொல்றது என்னன்னா, கண்டிப்பா வந்து ஜுவல் வாங்க முடியலன்னா கூட பரவாயில்ல, நீங்க அட்லீஸ்ட் வந்து கோல்டு காயினா வாங்கி வைங்க. ஏன்னா நமக்கு வேஸ்டேஜ் வந்து ரொம்பவே கம்மி. கோல்டு காயின் வாங்கும் போது வேஸ்டேஜ் ரொம்பவே கம்மி. அதனால வந்து ஒரு 2% வேஸ்டேஜ் கொடுத்து தான் நம்ம வாங்க போறோம். ஜுவல்லுக்கு கூட நம்ம வந்து 16%, அதுக்கு 20%, 25% எல்லாம் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கு மேல பர்சன்டேஜ் கொடுத்து கூட வாங்குற மாதிரி இருக்கும். ஆனா அப்படி வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு பதிலாக கோல்டு காயினா உங்க கையில கிடைக்கிற பணத்துக்கு ஒரு அரை கிராம் 1 கிராம் காயினாவது வாங்கி சேவ் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இதுவுமே வந்து ஒரு பெரிய தொகையா ரொம்பவே மாறி நிற்கும் பொழுது உங்களுக்கு நல்லாவே வந்து பெனிஃபிட் இருக்கும். ஏன்னா இப்போ கோல்டு ரேட்டு ஏறிட்டே இருக்குன்னா, ஏன்னா 7,010 ரூபாய் இருக்கும் போது, 7,150 ரூபாய் இருக்கும் போது ஒரு கோல்டு காயின் வாங்கும் போது வீடியோ போடும்போதே நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இப்பத்துல இருந்து சேவ் பண்ணுங்க, இப்பத்துல இருந்து சேவ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா வந்து ஒரு சிலர் ஃபாலோ பண்ணிருக்கீங்க, ஒரு சிலர் வந்து சரி இன்னமும் குறையும், இன்னமும் நம்ம குறையும் குறையும்னு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா குறையறதுக்கு வேண்டிய வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நிறைய இன்வெஸ்டர்ஸ் இப்ப எல்லாருமே வந்து கோல்டுல தான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ட்ராப் இருக்கும், ஆனா லைட்டா அந்த ட்ராப் வந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து கோல்டு வந்து இன்க்ரீஸ் ஆக தான் செய்யுமே தவிர டோட்டலா வந்து அந்த 9,000 ரூபாய்க்கு வருமா 8,000 ரூபாய்க்கு வருமா நீங்க கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வர்றதுக்கு வேண்டிய வாய்ப்பு கிடையாது. இப்போ 11,000 12,000 கூட வருமானம் கூட வராது. ஏன்னா இன்க்ரீஸ் ஆனது ஒன்ஸ் ஆனதுதான், அதுக்கு அடுத்தது வந்து குறையறதுக்கு வேண்டிய வாய்ப்பு இல்லை. இப்பயுமே வந்து குறையும் குறையும்னு பார்த்துட்டு இல்லாம உங்க கையில இருந்துச்சு அமௌண்ட் அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வந்து வேலிடலா வந்து ஒரு அரை கிராம் ஒரு கிராமாவது வாங்கி சேவ் பண்ணி வச்சுட்டே வாங்க. உங்களுடைய ஃபியூச்சருக்கு வந்து ரொம்பவே நல்லது. உங்களுடைய குழந்தைங்களுடைய படிப்புக்கும் சரி, உங்க குழந்தைங்களுடைய மேரேஜ் டைம்லயும் சரி, இதுதான் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். அதை நான் இப்பயுமே உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து கமெண்ட் செக்ஷன்ல கேட்டுட்டே இருக்கிறதுனால இப்ப இந்த வீடியோ நான் கொடுக்குறேன். நான் கோல்டு காயின் வந்து காமிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கோல்டு காயின் வந்து காமிக்கிறதுனால வந்து உங்களுக்கு நல்ல மோட்டிவேட் ஆகி வாங்குவீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து நான் காமிச்சிட்டு நான் வீடியோ போடுவேன் தான். நீங்க அதுக்கு ஏத்த மாதிரி நீங்களும் கோல்டு வாங்கி சேவ் பண்ணுங்க. ஏன்னா நான் வந்து சேவ் பண்ணிட்டு இருக்கிறதுனால இப்ப நான் உங்களுக்கு நான் சொல்றேன். நம்ம சேனல்ல எப்பொழுதுமே வந்து ஒரு மோட்டிவேட்டான வீடியோ தான் உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். யாருமே வந்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. யாராவது வந்து நீங்க வந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இதுக்கப்புறமும் வந்து தாமதம் படுத்தாம கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஏன்னா கோல்டுல நம்மளால வந்து ஒரு அரை கிராம் ஒரு கிராம் கூட வாங்கி நம்ம வந்து வாங்கி வச்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அது ரொம்பவே நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். கோல்டு காயின் பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிட்டேங்க. ஓப்பன் பண்ணி இப்போ இந்த இடத்துல வந்து ஷோ பண்றதுக்காக கிடையாது, இதை பார்த்து வந்து மோட்டிவேட் ஆகி வாங்குவீங்க அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் வந்து இப்போ மறுபடியும் நீங்களே கேட்ட வீடியோ தான் இது. அதனால ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கடுத்தது வந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஒரு கமெண்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. சிஸ்டர் எனக்கு 3 பெண் குழந்தைகள் இருக்கு சிஸ்டர், ஆனா எனக்கு எப்படி சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்றது தெரியல. சேவிங்ஸ் பண்ற மெத்தடு நான் 3 குழந்தைங்க பெண் குழந்தைங்க வச்சிருக்கேன், சேவிங்ஸ் பண்ற மெத்தடு சொல்லி கொடுங்க. அதுக்கு அடுத்தது வந்து நான் 1 கிராம் கூட இது வரையும் நான் வாங்கினதே இல்லை சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு அந்த கமெண்ட்டை போட்டிருந்தாங்க. நான் அதை பார்த்தேன். எனக்குமே அந்த கமெண்ட்டை பார்க்கும்பொழுது அவ்வளோ மனம் வலிச்சுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த சிஸ்டருக்கு சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பெண் குழந்தைங்க பிறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க சிஸ்டர். அது வந்து தெய்வத்துடைய செயல், ஓகேங்களா? கடவுள் கொடுத்த ஒரு வரம். அதனால வந்து பெண் குழந்தைங்கள் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு நல்லதுதான் சிஸ்டர். இப்போ ஒரு குழந்தை வந்து கொடுக்குறாரு, பெண் குழந்தைகள் கொடுக்குறாரு அப்படின்னா கடவுளுக்கு தெரியும் நம்ம என்ன பண்ணணும் இந்த ஃபேமிலிக்கு அப்படின்றது தெரியும், கண்டிப்பா பண்ணுவாரு. அதுக்காகலாம் வந்து அந்த குழந்தைங்களுக்கு நான் எதுவுமே சேவ் பண்ணல, சேவிங்ஸ் பண்ணி வைக்கல சிஸ்டர் அப்படின்னு நீங்க சொல்லவே வேண்டாம். நான் இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் என்ன சொல்லுவேன் அப்படின்னா சிஸ்டர், நீங்க வந்து ஜாப் எதுவுமே வந்து ட்ரை பண்ணாம இருக்கிறீங்க அப்படின்னா உங்க ஹஸ்பண்ட் மட்டும்தான் சம்பாதிக்கிறாரு, ஹஸ்பண்டோட சேலரி மட்டும்தான் என் கையில இருக்குது அப்படின்னா அதை நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா அந்த சேலரியில வந்து ஃபேமிலி ரன் பண்ணுவீங்க இல்லையா, நீங்க வந்து முதல்ல சேவிங்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சிருங்க. அதுக்கு அடுத்தது எவ்வளவுக்கு எவ்வளவு சிக்கனம் பண்ணி நம்ம ஒரு ஃபேமிலியை ரன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ரன் பண்ணுங்க. அந்த காசுமே வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 500 ரூபாய் எடுத்து வைக்க முடிஞ்சா கூட பரவாயில்ல, எடுத்து வச்சிருங்க. எடுத்து வச்சுட்டு அது ஒரு சேவிங்ஸா ஒரு பக்கம் வரட்டும். அதுக்கு அடுத்தது ஹஸ்பண்ட் மட்டும்தான் சம்பாதிச்சா மட்டும்தான் நமக்கு இதுவாகும் அப்படின்னு இல்லை சிஸ்டர். ஏன்னா ஒருத்தர் சம்பாதிச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க வீட்டுல இருந்தீங்க அப்படின்னா நீங்களுமே பிள்ளைங்க எல்லாம் பெருசா ஆயிட்டாங்க அப்படின்னா நீங்களுமே ஏதாவது உங்களுக்கு ஒரு ஜாப் தெரியும் அப்படின்னா கண்டிப்பா அந்த ஜாப்பை நோக்கி போங்க சிஸ்டர். கண்டிப்பா வந்து அதுல ஒரு இன்கம் வரும். அந்த இன்கம் வந்து கொண்டு வந்து நீங்க சேவ் பண்ணிட்டு ஒரு கோல்டு காயினா வாங்கி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சேவ் பண்ணி வைங்க. ஏன்னா நீங்க வந்து ஒரு ஜுவல்லா வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு கம்பல்சரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் கொடுத்து அதிகமா வாங்க வேண்டியது வரும். இப்ப கோல்டு ரேட்டுக்கு கூட நம்ம வந்து கோல்டு ஜுவல் வாங்கிடலாம். ஆனா அந்த வேஸ்டேஜ்ன்றதை தான் நம்மளால வந்து வாங்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து கோல்டை விட டபுள் மடங்கு வந்து அதிகமாவே போடுறாங்க. அதனால வந்து நான் எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்றது என்ன அப்படின்னா, நீங்க ஜுவல்லா வாங்குறதுக்கு பதிலா கோல்டு காயினா கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி சேவ் பண்ணி வைங்க. சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த காயின் வச்சு நீங்க ஒன்ஸ் வந்து நீங்க வந்து பணமா மாத்துறீங்களோ இல்ல ஜுவல்லா மாத்துறீங்களோ அது உங்க கையில தான். ஏன்னா இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2% வேஸ்டேஜ் கொடுத்து தான் நம்ம வாங்குறோம். ஒரு ஒரு சில ஷாப்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேஸ்டேஜே இல்லாம கோல்டு காயின் கொடுப்பாங்க, அப்படி கூட இருக்கிறாங்க. அதனால வந்து நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்து ஷாப்லாம் இருக்கு, இந்த மாதிரி வேஸ்டேஜ் இல்லாம வாங்குற ஷாப்லாம் கூட இருக்கு. அந்த மாதிரி வாங்கி கூட நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்க ஜுவல் மேலதான் ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சீட்டு பே பண்ணுங்க. நீங்க ஏதோ ஒரு ஷாப் உங்களுக்கு பிடிச்ச ஷாப்பு, அந்த ஷாப்ல வந்து நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு போய் பாருங்க. அந்த ஷாப்ல நல்ல கலெக்ஷன் இருந்தது அப்படின்னா அந்த ஷாப்ல வந்து ஒரு சீட்டு ஒன்று பே பண்ணிடுங்க. பே பண்ணிட்டீங்க அப்படின்னா, போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்க ரெகுலரா வந்து நீங்க 2 கிராமுக்கு போறீங்களோ இல்லை 4 கிராமுக்கு போறீங்களோ ஒரு சீட்டு வந்து பே பண்ணிட்டே வந்தீங்கன்னா வேஸ்டேஜே இல்லாம கூட நீங்க ஜுவல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்படியுமே ஒரு மெத்தட் இருக்கு. ஏன்னா எல்லாருமே நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எல்லாருமே வந்து கொஞ்சமாவது சம்பாதிக்கிறோம் இல்லையா, அதுல வந்து ஒரு 1000 ரூபாய் சீட்டாவது போடணும் அப்படின்னு நினைச்சு நம்ம சீட்டு போட்டு வச்சோம் அப்படின்னா அது ரொம்பவே நல்ல விஷயம் தான் நான் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்சு அது ஒரு ரொம்பவே நல்ல விஷயம் தான். ஏன்னா நான் அந்த மாதிரி போட்டு தான் வந்து நிறைய ஜுவல் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதுவுமே வந்து உங்களுக்கு நான் வந்து ஒரு வீடியோவாக கூட கொடுத்துருக்கேன். நம்ம சேனல்லையுமே இருக்கு, GRT jewellery collection நீங்க போட்டீங்க அப்படின்னா நம்ம சேனல் அந்த வீடியோ இருக்கு, அந்த வீடியோல கூட நீங்க போய் பார்க்கலாம். சீட்டு பே பண்றதுனால அவ்வளோ பெனிஃபிட் இருக்கு. ஏன்னா இதுக்கெல்லாம் கூட நம்ம வந்து இந்த 2 கிராம் கொடுத்து, சாரி இந்த 2% கொடுத்து நம்ம கோல்டு காயின் வாங்குறோம். அதுக்கு வந்து நம்ம வேஸ்டேஜே இல்லாம கூட ஜுவல் வாங்கிக்கலாம். ஜுவல் வாங்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் நினைக்கிறவங்க எனக்கு தெரிஞ்சு வந்து காயின் பெஸ்ட்டாக தான் நான் சொல்லுவேன். நான் அப்படி தான் வந்து நான் ஜுவல் வந்து அதிகமாக வந்து பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன். அதிகப்படியாக வந்து நான் வாங்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயினாக தான் வாங்குவேன். எனக்கு எது வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கோ அந்த ஜுவல்லை தான் வந்து நான் அதிகமாகவே வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்குவேன். இந்த கால் காசு இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த கால் காசுக்கெல்லாம் வந்து வேஸ்டேஜ் வந்து கம்மியாக தான் இருக்கும். இதுக்கு வந்து 7% 8% தான் வந்து GRTயில் போடுவாங்க. அந்த மாதிரி நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா, அந்த காது வச்ச மாதிரி காசு வாங்கிட்டோம் அப்படின்னா அதுவுமே வந்து ஜுவல் கணக்கில் தான் வந்து சேரும். வாங்கி நம்ம கூட யூஸ் பண்ணிக்கலாம், அது வச்சுக்கலாம். அது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக கூட வச்சுக்கலாம், இல்லை நம்ம வந்து ஜுவல்லாக கூட நம்ம வந்து அதை நம்ம வந்து போட்டுக்கலாம். அப்படி தான் நான் வாங்கிப்பேன். காயின்ஸ் வந்து வாங்கும்பொழுது எப்பயுமே வந்து பார்த்து வாங்குங்க. ஆல்மார்க் சிம்பிள் இருக்கா, HUID number இருக்கா அப்படின்னு பார்த்து வாங்குங்க. ஒரு சில ஷாப்பில் வந்து ஏமாத்துறாங்க. அதுவுமே ஒரு லோக்கல் ஷாப்லாம் நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏமாற்ற செய்கிறாங்க. ஆனால் அந்த பிராண்டடான ஷாப்லலாம் அந்த மாதிரி பண்ணுறது கிடையாது. அதனால வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. ஆல்மார்க் சிம்பிள் இருக்கா, HUID number இருக்கா அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அந்த காயினை வாங்கி கையில் பாருங்க. அதே போல் 1 கிராம் இருக்குதா அப்படின்றதும் பாருங்க. ஏன்னா அந்த 1 கிராமுக்கு கீழே கம்மியெல்லாம் இருக்குதுன்னா வாங்காதீங்க. ஏன்னா நமக்கு அது லாஸ். நம்ம சேஞ்ச் பண்ண போகும்போதோ இல்லை வந்து அது பணமாக மாற்ற போகும்போதோ நமக்கு ரொம்பவே லாஸ் கொடுக்கும். அதனால வந்து நீங்கள் 1 கிராமுக்கு வந்து ஒரு 10 மில்லி எக்ஸ்ட்ரா இருந்தாலும் சரி, ஒரு 5 மில்லி எக்ஸ்ட்ரா இருந்தாலும் அப்படி வாங்கிக்கலாமே தவிர கீழே மட்டும் என்றைக்குமே வந்து கிராம் கம்மியாக வாங்கவே வாங்காதீங்க. அந்த மாதிரி ஒரு நாளுமே நான் வாங்கினதே கிடையாது. அதுக்கடுத்தது இன்னொரு விஷயம் கேட்குறீங்க, சிஸ்டர் நீங்கள் வந்து இதுவரையும் வந்து கோல்டு காயின் எவ்வளோ தான் சேமித்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் ஆல்ரெடி வீடியோ கொடுத்துட்டேன். இப்பயுமே இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், இது வரையிலுமே வந்து சிறு துளி பெருவெள்ளமாக வந்து 250 கிராம்ஸ் வந்து நான் வந்து சேவ் பண்ணி வச்சிருக்கேன். 250 கிராம் சேவ் பண்ணுறதுன்றது வந்து எவ்வளவோ பெரிய விஷயம் இல்லையா? இன்னைக்கு காலகட்டத்தில் இந்த ஒரு கோல்டு காயின் வந்து இருக்குது, ஒரு அசட் என் கையில் இருக்குது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய நமக்கு வந்து பெனிஃபிட்டு. ஏன்னா இதை நான் வந்து கொண்டு போய் பணமாக மாற்றினா கூட எனக்கு நல்ல லாபம் தான். ஏதோ வந்து டிடெக்ட் பண்ணுவாங்க, ஆனால் நமக்கு வந்து ப்ராஃபிட்டுமே கிடைக்கும். ஏன்னா நான் வந்து 7000 ரூபாய் இருக்கும் போதுலேருந்து வாங்கின ஒரு ஒரு கோல்டு காயினுக்குமே எனக்கு இப்போ வந்து 14,600 ரூபாய் நோக்கி போகுது. அப்போ நல்ல ப்ராஃபிட் எனக்கு இருக்குது. அதுக்கு அடுத்தது உங்ககிட்ட இன்னொரு விஷயமும் நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். கோல்டு ரேட்டு ஏறுதுன்னா எதனால ஏறாமல் போகும்? உங்களை மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கல்ல, கோல்டு வாங்குறதுனால தான் கோல்டு ரேட்டு ஏறுதுன்னு நிறைய கமெண்ட் வந்து அந்த மாதிரி போடுறீங்க. நான் எங்களை மாதிரி வந்து ஒரு சராசரியான ஆட்கள் வந்து கோல்டு காயின் வாங்குறாங்க, கோல்டு வாங்குறதுனால தான் வந்து ஏறுது அப்படிலாம் கிடையவே கிடையாது. இது வந்து சும்மா ஒரு வதந்தியான ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதுக்குன்னு வந்து கோல்டுல இன்வெஸ்ட் பண்றதுக்குன்னு ஒரு இன்வெஸ்டர்ஸ் வந்து இருக்காங்க. உலக நாடுமே வந்து இப்ப போட்டி போட்டு வந்து கோல்டை நோக்கி தான் போயிட்டு இருக்குது. எல்லாருமே போட்டி போட்டு வாங்கி அவங்களுடைய வேலெட்ல வைக்கிறாங்க, டன்னு டன்னா வாங்குறாங்க. அது வந்து இன்வெஸ்டர் கையில தான் இருக்கு. கோல்டை வந்து வாங்குறது வந்து அவங்க தான் வந்து முடிவு பண்றாங்க. நாங்க வந்து எங்களை மாதிரி சராசரியான ஆட்கள் 2 கிராம் 3 கிராம்லாம் வாங்குறதுனாலலாம் கோல்டு ரேட் ஏறுது அப்படின்னு சொல்றது வந்து ரொம்பவே தவறான ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க வந்து போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், நிறைய உலக நாடுகள் வந்து கோல்டு வாங்கி வைக்கிறாங்க. அந்த மாதிரி தான் நம்ம நாட்டிலையுமே வாங்குறாங்க.
அந்த மாதிரி நம்ம கையில் வந்து மக்களாகிய நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுடைய தேவைக்காக, நம்மளுடைய குழந்தைங்களுடைய எதிர்காலத்துக்காக ஒரு 1 கிராம், 5 கிராம், 2 கிராம் அப்படின்னு வாங்கி வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கிறோம். அதுதான் நம்ம கையில் வந்து ஒரு அசட்டு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு வாங்குறோம். அதுக்காகலாம் நாங்கள் வாங்குறதுனால தான் ஏறுது அப்படிலாம் சொல்கிறது வந்து தவறான ஒரு பேச்சு தான் நான் சொல்லுவேன். அது வந்து ஏன்னா அப்படின்னு பார்க்க போனால் கொரோனா டைம்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா, கோவிட் டைம்லலாம் வந்து கோல்டு ரேட் வந்து எப்படி இருந்ததோ அப்படி தான் இருந்தது. அப்போ வந்து யாருமே நம்ம கோல்டை நோக்கி நம்ம போல வாங்கலை. அப்போல்லாம் வந்து கோல்டு ரேட் வந்து கீழே வந்து இறங்கிடணும்ல, இறங்கலை இல்லையா? அதே என்ன ஸ்டேஜில் ஸ்டேபிளாக இருந்ததோ அதே ஸ்டேபிளாக தான் வந்து கோல்டு ரேட்டு இருந்தது. அதனால வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து கமெண்ட்லாம் சொல்லும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இது வந்து என்னது அப்படின்னா, இந்த GRTல வாங்கின ஒரு ஜுவல்லு தான். இந்த ஜுவல்லு வந்து நான் எப்போ வாங்கினேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து 2020 2021ன்னு எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. அப்போ வந்து இந்த ஜுவல் வந்து நான் வந்து GRTல பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது இதோடைய மார்க்கெட் ரேட்டு என்னவா இருந்தது அப்படின்னா, இதோடைய மார்க்கெட் ரேட்டு 40,000 ரூபாய் இருக்கும்பொழுது நான் வாங்கினேன். இது வந்து எத்தனை கிராம் அப்படின்னா 8 கிராம் வந்து இந்த நம்ம ஒரு நெக்லஸ் மாதிரி போடுற மாதிரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கினேன். இது ஒரு லைட் வெயிட்டான ஒரு நெக் செட்டு தான் சொல்லுவேன் நான். அப்போ வாங்கினேன். அப்போ இதோடைய மதிப்பு வந்து பாருங்க, இப்போ கணக்கிட பார்த்தா இதோடைய மதிப்பு வந்து 1 லட்சத்தை தாண்டி போயிடுச்சு. அன்னைக்கு 40,000 ரூபாய் கொடுத்து நான் வாங்கினது இன்னைக்கு அதோடைய மதிப்பு அதிகமாக தான் ஆயிருக்கு. கோல்டுன்றது எப்பயுமே வந்து இன்க்ரீஸ் ஆகும், பீட்டில் போக தான் செய்யுமே தவிர அது என்னைக்குமே வந்து குறையறதுக்கு வேண்டிய வாய்ப்பு வந்து இருக்கவே இருக்காது. அதனால நான் உங்களுக்கு ஒரு விஷயம் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, கோல்டு வந்து வாங்காம இருந்துராதீங்க. 1 கிராம் நீங்க வந்து 4 கிராம் வாங்கணும் அப்படின்னா நீங்க வந்து 1 கிராமாவது அட்லீஸ்ட் வந்து வாங்குங்க. கோல்டு ரேட்டு ஏறிடுச்சே நம்ம வாங்கக்கூடாது அப்படின்னு நினைக்க வேண்டாம். நிறைய உங்களுக்கு சொல்லணும். அடுத்த வீடியோல வந்து உங்களுக்கு சூப்பராகவே மேக் பண்றேன். சிஸ்டர், நீங்க சமீப காலமா வந்து கோல்டு காயின் வாங்கலையா அப்படின்னு கேட்டீங்க. கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். இந்த இடத்துல ஷோ பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த பாக்ஸ்ல இருக்கிறது தான் வந்து இப்போ வந்து வாங்கினேன். அந்த ஜான்வரியில வந்து வாங்கினேன். அதுக்கு அடுத்தது நியூ இயர்ல ஆஃபர்ல வாங்கினதெல்லாம் வந்து இப்போ நான் வந்து வாங்கினது. நான் என்னதான் கோல்டு ரேட் ஏறினாலும் வாங்காம மட்டும் இருந்துட மாட்டேன். கண்டிப்பா நான் வாங்கிட்டே தான் இருப்பேன். அது ஏன்னா வாங்குறது வந்து எனக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும். அதனால தான் கோல்டு வந்து வாங்கிட்டே தான் இருக்கேன். அதுக்கடுத்தது சில்வர் வாங்கலாமா கோல்டு வாங்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. சில்வர் வாங்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாபமான ஒரு விஷயம் தான். கோல்டை விட மேலே தான் இப்போ வந்து சில்வருடைய ரேட்டுமே அதிகமாக இருக்குது. அதனால சில்வருமே வாங்கலாம். ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் 30,000 ரூபாய் சாரி சில்வருடைய ரேட்டு வந்து எப்படி கோல்டு ரேட்டு 1 லட்சத்தை தாண்டிச்சோ அதே போல் சில்வருடைய ரேட்டுமே 3 லட்சத்தை தாண்டி இருக்குது. 1 கிலோ பாரை நான் சொல்கிறேன். நான் அன்னைக்கு 1 கிலோ பார் வாங்கும் போது 1 லட்சம் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு 2 லட்ச ரூபாய் ப்ராஃபிட் கிடைச்சிருக்குது. அதனால சில்வருமே வாங்கலாம். பார்த்து பார்த்து பிரித்து பிரித்து சேவ் பண்ண பழகிக்குங்க. கண்டிப்பாக வந்து எல்லாருமே வாங்கணும் அப்படின்றதுக்காக ஒரு நல்ல எண்ணத்துல தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ப்ளீஸ் உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, ஐஃப் கொடுங்க. உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்ல மறந்துடாதீங்க. ஏன்னா அது படிக்கும் போது தான் எனக்கு ரொம்பவே மோட்டிவேட் ஆகுது. அதனால கமெண்ட் செக்ஷனை வந்து உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் வந்து போட்டுடுங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.